அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. இன்றைய காணொலியில என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தவறு செய்த காவலர்கள் மீது எங்கு எப்படி புகார் அளிக்கணும். ஏற்கனவே நம்மளுடைய காணொலியில நம்மளுடைய காவல் நிலையத்துக்கு எப்படி புகார் அளிக்கணும், அதை காவலர்கள் எப்படி விசாரிக்கணும், அவர்கள் எப்படி குற்றவாளி, குற்றம் சாட்டப்பட்ட நபர், கைதியை எப்படி கைது செய்யணும்னு பார்த்தோம். அப்புறம் அவங்களை எப்படி சோதனை செய்யணும், அடுத்து எப்படி நீதிமன்ற காவலுக்கு உட்படுத்தணும்னு சொல்லி தொடர்ந்து நம்மளுடைய சேனல்ல வீடியோக்கள் பதிவு செஞ்சிருக்கோம். அதை தொடர்ந்து இந்த காவலர்கள் ஒரு கைதியை கைது செய்யும் போது என்னென்ன வழிகாட்டுதல்களை பின்பற்றணும் அப்படின்னு ஏற்கனவே T K Basu versus West Bengal அப்படிங்கக்கூடிய ஒரு வழக்குல உச்ச நீதிமன்றம் பனிரெண்டு கட்டளைகளை வகுத்திருந்துச்சு. இந்த பனிரெண்டு கட்டளைகளை பின்பற்றாம ஒரு கைதியை, குற்றவாளியை, குற்றம் சாட்டப்பட்ட நபரை ஒரு காவலர் கைது செய்யறாரு, ஹராஸ்மெண்ட் பண்றாரு, தாந்தோணித்தனமா நடந்துக்கிறாரு அப்படின்னா எங்கு புகார் அளிக்கலாம்? மூணு இடங்கள்ல புகார் அளிக்கலாம். ஒன்னு, ஸ்டேட் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய தமிழ்நாடு மனித உரிமைகள் ஆணையம். அதை விசாரிப்பதற்கு அங்க ஒரு ஆணையம் இருக்குது, அங்க ஜஸ்டிஸ் இருப்பாங்க, ஆணையர்கள் இருப்பாங்க. அது மனித உரிமைகள் பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணின் படி அங்க விசாரணை நடக்கும். அடுத்து ஒண்ணு, பிரைவேட் கேஸாக குற்றவியல் நடுவர்கிட்ட கொடுக்கலாம். அதாவது லோக்கல் ஜுடிஷியல்ல குற்றவியல் நீதிமன்றத்துல, ட்ரையல் கோர்ட் என்று சொல்லக்கூடிய குற்றவியல் நீதிமன்றத்துல நீங்க பிரைவேட் கேஸா கொடுக்கலாம். பழைய வழக்காக இருந்தா நம்ம சிஆர்பிசி டூ ஹண்ட்ரட், அதாவது குற்ற விசாரணை முறை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு பிரிவு இருநூறின் கீழ் வழக்கு தொடுக்கலாம், தனிப்பிராது. இல்ல இப்ப இருக்கக்கூடிய வழக்காக இருந்தால் நீங்க பிஎன்எஸ்எஸ் என்று சொல்லக்கூடிய பாரதிய நகரி சுரக்ஷ சங்கீதா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிரிவு இருநூத்தி இருபத்தி மூணின் கீழ் நீங்க தனிப்பிராதாக கொடுத்து நீங்க அவர்கள் மீது வழக்கு தொடுக்கலாம். அடுத்து ஒண்ணு முக்கியமானது, அதை பத்தி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். பிசிஏ என்று சொல்லக்கூடிய போலீஸ் கம்ப்ளைண்ட் அத்தாரிட்டி. இந்த என்ன இந்த போலீஸ் கம்ப்ளைண்ட் அத்தாரிட்டி, இது நமக்கு நிறைய பேருக்கு தெரியறது இல்லையே அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு இந்திய உச்ச நீதிமன்றம் பிரகாஷ் சிங் மற்றும் அதர்ஸ் அப்படிங்கக்கூடிய ஒரு வழக்குல ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்கு. அந்த வழக்கு ஏன்னு பாத்தீங்கன்னா ஏர் ரெண்டாயிரத்தி ஆறு எஸ்சிசி ஒன்னு அப்படிங்கக்கூடிய ஒரு வழக்குல தெளிவாக தீர்ப்பு சொல்லியிருக்கு. என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, காவலர்களுக்கு எதிராக உயர் அலுவலர்களாக இருந்தால், ஒரு எஸ்பி, ஐஜி, டிஐஜி கார்ல இருந்தாங்கன்னா அவங்களை விசாரிப்பதற்கு மாநில அளவிலான ஒரு காவல் புகார் ஆணையமும், constable, S I, inspector, D S P, A D S P அப்படி இருக்கிறவங்கள மாவட்ட அளவிலான விசாரிப்பதற்கு மாவட்ட அளவிலான ஒரு காவல்துறை புகார் ஆணையமும் கட்டாயம் எல்லா மாநிலங்களுக்கும் நிறுவப்பட வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பு உரைக்குது. இந்த தீர்ப்பின் அடிப்படையில பாத்தீங்கன்னா எல்லா மாநிலங்களுக்கும் அந்த போலீஸ் கம்ப்ளைண்ட் அத்தாரிட்டி கொண்டு வந்துட்டாங்க. இது செயல்படுதா அப்படின்னா ஒரு பெரிய கேள்விக்குறியா இருந்துச்சு. அப்ப இது என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு வழக்கு வந்து சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில ஒரு வழக்கு நடக்குது. அந்த வழக்கு தேதி பாத்தீங்கன்னா டிசம்பர் நாலு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நடக்குது. அப்ப அங்க தமிழக அரசு சார்பா வந்து ஒரு ஜெனரல் வந்து ஆஜராகிறாரு. அப்ப அவர்கிட்ட அந்த நீதிபதி நீதி அரசர்கள் எம் சத்யநாராயணன் மற்றும் ஆர் ஹேமலதா அப்படிங்கிறவங்க ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க. தமிழக அரசு இந்த போலீஸ் கம்ப்ளைண்ட் அத்தாரிட்டிய கொண்டு வந்துருச்சா? மாநில அளவிலும் மாவட்ட அளவிலும் ஆணையங்கள், புகார் ஆணையங்கள், காவல்துறைக்கு எதிரான புகார் ஆணையங்கள் அமைக்கப்பட்டுருச்சா? இதை வந்து காவல்துறை இயக்குனர் மற்றும் உள்துறை இயக்குனர் ரெண்டு பேரும் இது சம்பந்தமாக அறிக்கையை நீதிமன்றத்துல சமர்ப்பிக்கணும்னு சொல்றாங்க. இது சம்பந்தமா அவங்க டிசம்பர் நாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஒரு அறிக்கையை சமர்ப்பிக்கிறாங்க. அப்ப அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு தமிழ்நாடு காவல்துறையில ஒரு காவல்துறை சட்டத்துல ஒரு திருத்தம் கொண்டு வந்திருக்கோம். அது நான்காவது அத்தியாயத்தில் திருத்தம் கொண்டு வந்து மாநில அளவி அளவ அளவில் மற்றும் மாவட்ட அளவிலான காவல்துறை புகார் ஆணையங்களை நாங்க அமைப்பதற்கு அரசாணை இயற்றியிருக்கோம் அப்படின்னு சொல்லி அந்த நீதிமன்றத்துல சொல்றாங்க. அப்ப காவல்துறை சீர்திருத்த சட்டம் சட்டத்தின்படி ரெண்டாயிரத்தி பதிமூணுலயே நாங்க நான்காவது அத்தியாயத்தில் தீர் ஒரு திருத்தம் கொண்டு வந்து அரசாணை வெளியிட்டுட்டோம். இது சம்பந்தமா அங்கங்க வந்து மாவட்ட அளவிலான ஒரு புகார் ஆணையமும் இருக்கு, மாநில அளவிலான புகார் ஆணையங்களும் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த புகார் ஆணையங்கள் எப்படி விசாரணை செய்யணும், எந்த மாதிரி வழக்குகளை விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி சில கட்டுப்பாடுகளும் சில வழிமுறைகளும் வகுத்திருக்காங்க. இதுல மெயினா என்ன சொல்றீங்க பாத்தீங்கன்னா, காவல் நிலையத்தில் ஏற்படக்கூடிய காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஏற்படக்கூடிய பாலியல் துன்புறுத்தல்கள், பாலியல் பலாத்காரங்கள், கஸ்டடியல் டெத் என்று சொல்லக்கூடிய மரணங்கள் மற்றும் கடுமையான இன்ஜுரி, அதாவது ரொம்ப மோசமான அடிச்சு தாக்கியிருப்பாங்க. பல்ல உடைக்கிறது, அங்க அடிக்கிறது, கையை அடிக்கிறது, கையில கிழிக்கிறது, இல்ல ஷூ காட்டு மிதிக்கிறது, இந்த மாதிரி கடுமையான ஒரு தாக்குதல்களை ஏற்படுத்தியிருப்பாங்க. இது சம்பந்தமாக கட்டாயம் விசாரணை நடத்தும் அந்த ஆணையம் அப்படின்னு சொல்றாங்க. சரி, அவங்களுக்கு யாரு யார் நடத்துவா அப்படின்னா, மாநில அளவிலாக இருக்கக்கூடிய அந்த விசாரணை அலு ஆணையத்திற்கு உள்துறை செயலாளர் தலைமை ஏற்பார். அதுல அதுல என்னன்னா எஸ்பி, டி டிஐஜி, ஐஜி, ஏடிஐஜி இவங்க கேடர்ல இருக்கிறவங்க எல்லாருக்குமே அங்க விசாரணை நடக்கும். ரெண்டாவது மாவட்டத்துல இருக்கக்கூடிய எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா மாவட்ட ஆட்சியர் தலைமையில் ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட் அத்தாரிட்டி உருவாக்கப்பட்டிருக்கு. இது வந்து அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வழக்குகளை இவங்க விசாரிப்பாங்க. சரி, இந்த கஸ்டடியல் டெத்து, கடுமையான காயங்கள், பாலியல் பலாத்காரங்கள் நடந்தா மட்டும்தான் விசாரணை செய்யணுமா அப்படின்னா அப்படி மட்டும் கிடையாது. ஒரு போலீஸில் நீங்க புகார் கொடுக்குறீங்க, அந்த புகாரை வந்து அந்த காவலர் வந்து மோசமான முறையில் விசாரிக்கிறார். ரெண்டாவது, அது எஃப்ஐஆர் பதிவு செய்யக்கூடிய முதல் தகவல் அறி அறிக்கை பதிவு செய்யக்கூடிய ஒரு வழக்காக இருக்கும். அவர் அந்த முதல் தகவல் அறிக்கையை பதிவு செய்வதற்கு மறுக்கிறார், கெட்ட வார்த்தையை திட்டுறாரு, சட்டையை பிடிச்சி இழுக்கிறாரு, ஒரு காவல்துறை சித்திரவதையை செய்யறாரு. ஒரு காவல்துறைக்கு வந்து ஒரு எப்படி பின்பற்றணும், மக்களை எப்படி நடத்தணும். ஏன்னா அனைவருமே அரசு ஊழியர்கள், அனைவருமே மக்கள் வரிப்பணத்தில் சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு ஊழியர்கள். இதை எல்லாருமே ஃபர்ஸ்ட் உணர்ந்துக்கணும். மக்கள் இல்ல அப்படின்னா காவல்துறை கிடையாது. மக்களை வந்து நீங்க கட்டுப்படுத்துவதற்கு கிடையாது, அவங்களை வழி நடத்துவதற்கு, அவங்க தவறுகளை சுட்டி காட்டி அவர்களுக்கு தண்டனை பெற்று தருவது தான் காவல்துறை. அடிச்சு சித்திரவதை செய்வதற்கோ அவர்களை துன்புறுத்துவதற்கோ இதுல உங்களுக்கு என்ன கிடைச்சிட போகுது அப்படின்னு ஒரு அற்பத்தனமான சந்தோஷங்கள் அப்படியெல்லாம் நீங்க எதுவுமே அப்படி அது வந்து ஒரு சைக்கோ அப்படிங்கிறாங்க. அப்ப நீங்க சட்டத்தை வந்து கையில் எடுத்துக்க கூடாது, தாந்தோணித்தனமாக நடந்துக்கிற கூடாது அப்படிங்கிறதான் அந்த பிசிஏ அந்த பிசிஏ வந்து சொல்லுது. அப்ப அந்த பிசிஏல நீங்க கம்ப்ளைண்ட் பண்ண உடனே அதை தவறு செய்யும் காவலருக்கு எதிராக பதிவு செய்யப்பட்டு அதை விசாரிப்பாங்க அந்த பிசிஏ. இந்த பிசிஏல மெயினா வந்து எப்படி புகார் அளிக்கணும் அப்படின்னா மாவட்ட காவல் கண்காணிப்பாளருக்கு அல்லது அந்த போலீஸ் கமிஷனருக்கு. இப்ப வந்து ஒரு மாவட்டமா இருக்கு, இப்ப தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி இப்படி மாவட்டமா இருக்கு அப்படின்னா சூப்பரண்டா போலீஸ் என்று சொல்லக்கூடிய காவல் கண்காணிப்பாளருக்கு அளிக்கணும். இப்ப திருநெல்வேலியிலே பாத்தீங்கன்னா சில குலது மாவட்டம் சூப்பரண்டா போலீஸ் இருப்பாரு, சில குலது கமிஷனர் இருப்பாரு. அப்ப நீ இதை எங்கன்னு பார்த்தா அதை நீங்க பிரிச்சு அளிக்கணும். எப்படி இருக்கணும் அந்த புகார் அப்படிங்கிறதும் இந்த பிசிஏ வந்து தெளிவா சொல்லுது. அதாவது போலீஸ் கம்ப்ளைண்ட் அத்தாரிட்டி. தவறு செய்த காவலர்களின் பெயர், பதவி, அவர் எந்த காவல் நிலையத்தில் பணிபுரிகிறார் என்பது என்பது போன்ற விவரங்கள் தெளிவாக குறிப்பிட்டிருக்கணும் மனுவுல அப்படிங்கிறாங்க. ரெண்டாவது, எந்த மாதிரி சம்பவங்கள் அந்த காவல் நிலையத்தில் நடந்துச்சு அப்படிங்கிறதை நீங்க இன்ச் பை இன்ச் தெல்ல தெளிவாக சாட்சியங்களோடு விவரங்களாக விவரங்களையும் சாட்சியங்களையும் வைத்து ரொம்ப தெளிவாக ஆதாரங்களுடன் புகாரை எழுதணும்னு சொல்லுது. இது இந்த ரெண்டாவது, இந்த மாவட்ட காவல்துறை புகார் ஆணையத்தில என்ன பண்றீங்க அப்படின்னா ஒரு மனுவை கொடுத்துருந்தோம். அந்த மனுவை நீங்க எப்படி கொடுக்கணும் அப்படின்னா அந்த பாதிக்கப்பட்டவர்கள் வந்து அந்த மனுவை தயார் செஞ்சு ஒரு வழக்கறிஞர் மூலமாகவோ இல்ல ஒரு நோட்டரி பப்ளிக் கிட்ட கையெழுத்து வாங்கியோ நீங்க சமர்ப்பிக்கணும்னு சொல்லுது. ரெண்டாவது, போலீஸ் காவலில் மரணங்கள் ஏற்பட்டுருச்சு அப்படின்னா அந்த பாதிக்கப்பட்ட நபர் வந்து வாரிசுகள், சட்டப்பூர்வ வாரிசுகள் அல்லது நெருங்கிய உறவினர்கள் புகார் அளிக்கலாம்னு சொல்லுது. இப்போ ஒருத்தர் இறந்துட்டார் அப்படின்னா அவருக்கு நெருங்கிய உறவினர்களோ இல்ல சட்டப்பூர்வமான வாரிசுதாரர்களோ நீங்க புகார் அளிக்கலாம்னு சொல்லுது. ரெண்டாவது என்ன பாருங்க, மாவட்ட காவல்துறை புகார் ஆணையம் புகாரின் உண்மைத்தன்மை குறித்து அந்த நீங்க கொடுத்த உடனே இதுல உண்மைத்தன்மை இருக்கா இல்லையா அவங்க அப்படின்னு பார்த்துதான் அந்த புகாரை வாங்குவாங்க. ரெண்டாவது, ஒரு யூகத்தின் அடிப்படையில புகாரை நீங்க கொடுக்க கூடாது. இனி ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நான் சொல்லிக்கிறேன். நிறைய பேர் சார் சாட்சியங்கள் கிடையாது, எவிடன்ஸ் கிடையாது, எதுவுமே கிடையாது, எங்களால் நிரூபிக்க முடியாது அப்படின்னா ஒரே ஒரு விஷயத்தை நீங்க பண்ணுங்க. உங்கள் புகார் மனுவில் தெள்ள தெளிவாக புகார் மனு எழுதிட்டு இதில் நான் குறிப்பிட்டுப்பட்டுள்ள அனைத்து சந்ததிகளுக்குமான ஆதாரம் அந்த காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய வீடியோ பதிவு, சிசிடிவி ஃபுட்டேஜ், அந்த வீடியோ பதிவு. அதனால் என் மனு கிடைத்த உடனடியாக அந்த வீடியோ பதிவை நீங்கள் எடுத்து ஒரு சாட்சி ஆவணமாக நீதிமன்றத்தை சமர்ப்பிப்ப சமர்ப்பிப்பதற்காக நீங்கள் அதை எடுத்து வைத்துக் கொள்ள வேண்டும். அப்படி இல்லாத பட்சத்தில், நீங்க அதை எடுக்க தவறும் பட்சத்தில் இந்த குற்றத்தை நீங்கள் மறைமுகமாக ஒப்புக்கொள்வதாக நான் கருதுவேன் அப்படின்னு நீங்க தெளிவா குறிப்பிட்டிருங்க உங்க மனுவில். எந்த மனு, ஏன்னா வீடியோ ஃபுட்டேஜ் வந்து முப்பது நாளைக்குள்ள இருக்கணுங்காங்க. நம்ம நடந்த ஒரு ரெண்டு மூணு நாள்ல நம்ம இன்சிடென்ட் நடந்துச்சுன்னா நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணிருந்தோம். அப்ப ஒரு பத்து நாளைக்குள்ள நீங்க எடுத்துருங்க அப்படிங்கிறேன். எடுத்து வச்சுக்கோங்க. எப்படி உங்களுக்கு அழிஞ்சு போகும்? நீங்க குற்றம் செய்யல அப்படின்னு சொல்றீங்க. குற்றம் செய்யலைன்னா நீங்க என்ன பண்ணலாம்? வீடியோ ஃபுட்டேஜ் எடுத்து வைக்கலாம்ல. கேட்டா வந்து லாஸ்ட் ஒரு வருஷம் கழிச்சு வந்து குற்றம் அந்த வீடியோ ஃபுட்டேஜ் எல்லாம் இல்லைங்க, அங்க வந்து முப்பது நாளைக்குள்ளதான் நாங்க வச்சிருப்போம் அப்படிம்பீங்க. தயவு செய்து வந்து மனு எழுதக்கூடிய நபர்கள் தெளிவாக இதை குறிப்பிடுங்க. மீண்டும் மனித உரிமை ஆணையத்தில் இந்த காவல் தவறு செய்த தாந்தோணித்தனமாக நடந்துகிட்ட காவலர்கள் மீது மனித உரிமை ஆணையத்தில் எப்படி புகார் அளிக்கணும் அப்படிங்கிறத அடுத்த ஒரு காணொலியில பார்க்கலாம். அதுக்கடுத்து டூ ஹண்ட்ரட் சிஆர்பிசி என்று சொல்லக்கூடிய தனி வழக்கு, அதாவது பிஎன்எஸ்எஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருநூத்தி இருபத்தி மூணாவது பிரிவுல எப்படி நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கணும் என்பதை அடுத்த ஒரு காணொலியில சந்திக்கலாம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.